அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் மீட்கப்பட்ட விவகாரத்தில் நீதிபதி யஷ்வந்த் வர்மாவுக்கு எதிராக வழக்கு பதிவு செய்ய உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. நீதிபதிக்கு எதிராக வழக்கு பதிவு செய்ய கோரி உச்சநீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டது. மனுவை விசாரித்த நீதிபதி அபய் எஸ் ஓகா இந்த விவகாரத்தில் உரிய சட்ட விதிகளை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பின்பற்றியுள்ளதாகவும் விசாரணை அறிக்கையை பிரதமருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் அனுப்பி வைத்துள்ளதால் வழக்கு பதிய கோரிய மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டனர். சத்தீஸ்கர் மாநிலத்தில் நக்சலைட்டுகள் மற்றும் போலீசாருடையே நடைபெற்ற துப்பாக்கிச் சண்டையில் 26 நக்சலைட்டுகள் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாராயண்பூர் காடுகளில் நடைபெற்ற மாவோயிஸ்ட் தடுப்பு நடவடிக்கையின் போது நக்சலைட்டுகள் மற்றும் போலீசாருடையே துப்பாக்கிச் சண்டை நடைபெற்றது. இந்த தாக்குதலில் 26 நக்சலைட்டுகள் கொல்லப்பட்டதாக போலீஸ் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. கொல்லப்பட்டவர்களில் ஒருவரான நம்பலா கடந்த 2003ஆம் ஆண்டு ஆந்திராவின் முதலமைச்சராக இருந்த சந்திரபாபு நாயுடு உட்பட பல அரசியல் தலைவர்களை கொல்ல முயன்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.